ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் பிரக்ஞா பராய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி விசேஷமான அறிவுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பிரக்ஞா பராய அப்படின்னா மேலான அறிவுடையவராக இறை தத்துவம் இறை சக்தியை வர்ணிக்கிறது. இறைவனுடைய எட்டு குணங்களில் பார்த்தோம் அப்படின்னா தூய அறிவினாதல், அவர் வந்து மேலான பேரறிவுடையவனாக இருக்கக்கூடியவன் இறைவன் அப்படின்னா அவருடைய இலக்கணத்தை பார்த்தோம். பிரக்ஞா அப்படின்னா மேதை, புத்தி சக்தி, பகுத்தறிவு, உள் உணர்வு, உள் அறிவு, இதுக்கெல்லாம் பிரக்ஞான்னு பேர். இறைவன் உயிர்களிடத்தில் அறிவில் கலந்திருப்பாராம். அறிவொன்றற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரான் அப்படின்னு அனுபூதியில் வர்ணிப்பார். அந்த அறிவோடு பிரியாமல் இருப்பாராம். பிரியாதவன் அப்படின்றத தான் நம்ம பிரான் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிக்கிறார். அப்படி ஞானத்தோடு அறிவோடு கலந்தே இருப்பாராம். இமைப்பொழுதும் உயிர்களை விட்டு பிரியாமல் இருப்பாராம், அறிவோடு கலந்தே இருப்பாராம். அதனால தான் அவர் இறைவனை வர்ணிக்கும் போது சச்சிதானந்த விக்கிரகம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் அறிவே வடிவமானவர். அஜ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல் அறிவே அப்படின்னா வர்ணிக்கிற அடியார்கள். அஜ்ஞானத்தை போக்கக்கூடிய நல் அறிவாக இறைவன் இருக்கார். இறைவனுடைய அனுகிரகத்தால் தான் நமக்கு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானம் எப்படி இருக்கணும்னா தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி அப்படின்னு சொல்கிறார். தெவிட்டாத ஞானம், எந்த ஒரு விஷயமும் சில காலத்தில் தெவிட்டிடும், திகட்டுதுன்னு சொல்லுவா இல்லையா? பாலாக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட பழங்களாக இருந்தாலும் சரி, உறவு உணர்வு எதாக இருந்தாலும் சில காலத்தில் புளிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது அது முடியாமல் போகலாம், இல்லை அது அதன் மீது நாட்டம் இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த ஞானம் மட்டும் தெவிட்டாமல் இருக்குமா. அந்த சக்தியை கொடுப்பவன் இறைவன். வேதங்கள் இறைவனை வர்ணிக்கும் பொழுது தத்துவமசி அப்படின்னு, தத்து துவம் அசி, அது நீ ஆகிறாய். அதாவது இறை சிந்தனை பண்ண பண்ண அந்த இறை சிந்தனையாகவே நம்மளுடைய மனம் மாறும்பொழுது நீயே கடவுளாகிறாய் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். இந்த வேத மகா வாக்கியங்கள் நான்கு வேதங்களிலும் இருக்குது. அதில் தான் ரிக்வேதத்தில் சொல்லும் பொழுது பிரஜானம் பிரம்மம், அதாவது தூய அறிவே பிரம்மம்.
அந்த தூய அறிவு, சுத்தமான அந்த பகுத்த அறிவு வந்ததுன்னா தெய்வம் அந்த இடத்துல வெளிப்படும். இறைவனை வர்ணிக்கும் போது எப்படி சொல்கிறோம்? சிந்திக்கிறேன் நின்று சேவிக்கிறேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன்னுவர். அப்போ முதல்ல சிந்திக்கணும், இறைவன்றது யார், உயிர்கள் ஏன் இப்படி இருக்குது, உயிருக்கு ஏன் துன்பம் வருது, இதெல்லாம் சிந்திக்கணும். அப்போ அதுதான் தூய அறிவு. அதை தான் பிரஜானம் பிரம்மம்னு ரிக்வேதம் சொல்லும். யஜுர்வேதத்தில் அகம் பிரம்மாஸ்மி, நானே அந்த பிரம்மமாகிறேன்றதை அந்த தத்துவங்களை சொல்லுது. சாம வேதத்தில் பார்த்தோம்னா தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மின்ற அதே அர்த்தங்கள் தான். அதர்வண வேதத்தில் அயம் ஆத்மா பிரம்மம் அப்படின்னு சொல்லும். அப்படி எல்லாமே எது அப்படின்னா பிரம்மன்ற அந்த பரம்பொருளுடைய வெளிப்பாடு தான் அப்படின்றத தான் நம்ம அத்வைத சித்தாந்தத்தில் சொல்கிறது. அதுவே நீயாக இருக்கிறாய், அதை நாடும்போது அந்த பாக்கியம் கிடைத்திரும். இது மாதிரி நிறைய சித்தாந்தங்கள் இருக்குது. அந்த சித்தாந்தங்களுக்கெல்லாம் ஞானமும் அந்த ப விசேஷ அறிவு, அந்த விசேஷ அறிவு வடிவமாகவே குமார பரமேஸ்வரர் இருக்கார் அப்படின்றது தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பிரக்ஞா பராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.